என் தங்கச்சி அமலா வீட்டில் தான் இன்றைக்கி வந்து தங்கியிருக்கிறேன். சகாசுக்கு வந்து பர்த்டே, அதனால் வந்து இங்கேயே வந்து இன்னைக்கு தங்கிட்டோம். இன்னைக்கு வந்து நைட்டு சாப்பாடு வந்து இட்லி. நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். தங்கச்சி வந்து காலிஃப்ளவர் கிரேவிக்கு வந்து காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நைட்டுக்கு வந்து இட்லி ஊற்றி காலிஃப்ளவர் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கட் பண்ணி வெந்நீரில் போட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கிரேவி செய்யறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலிஃப்ளவரை வந்து கட் பண்ணி நல்லா கழுவிட்டு வெந்நீரில் வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் வெந்நீரில் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ சூடு பண்ணி அலசி எடுத்துட்டு நம்ம கிரேவி செஞ்சிடலாம். கிரேவி தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்க பட்டை வகை சேர்த்துக்கிறேன். தாளிக்க கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் உப்புல வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சிருக்கு காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மசாலாவோட வந்துட்டு காலிஃப்ளவர் நல்லா கலந்து விட்டுப்போம். கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்ந்து நல்லா காலிஃப்ளவர் கலந்து விட்டாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா வந்துட்டு காலிஃப்ளவர் வெந்து வரட்டும். கடைசியாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. கடைசியாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து இந்த மழை வேற இப்போ தூறிக்கிட்டே இருக்குது. இந்த நைட்டுக்கு வந்துட்டு சுட சுட இட்லி அப்புறம் காலிஃப்ளவர் கிரேவி வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். கறி குழம்பா?
இதை ஏன்டா நீ
சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பப்ளு கேட்குறான், என்னம்மா இட்லிக்கு ரசமான கேட்டால், இது மதியம் செஞ்ச ரசம், அப்புறம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் இருந்தது சாப்பிட்றது எடுத்து வச்சேன். ரசமான கேட்டான், திரும்ப எது எடுத்து வைக்கிறேன், ஓ கறி குழம்பா அப்படின்னா. இந்த கறி குழம்பு கொண்டாங்க, லெக் பீஸ் போடுறேன், கிட்ட கொண்டா லெக் பீஸ்.
ஏதாச்சும் சொல்லிட்டு ஏங்கிடுவான்.
இது வந்து காலிஃப்ளவர் டி, இட்லிக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாரு. என்னது என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான் பாருங்க.
சுட்டு விட்டான். சாப்பிடு சகாசு.
இப்போ நைட்டுக்கு வந்துட்டு சூடாக இட்லி காலிஃப்ளவர் கிரேவி. இன்னைக்கு நைட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் இட்லி காலிஃப்ளவர் கிரேவி தான் செஞ்சிருந்தோம். சூப்பராக இருக்குது. இதுதான் இன்னைக்கு எங்களோட நைட்டு டிஃபன். இப்படி தான் இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் டிவி ஏதாவது பார்த்துட்டு பிக் பாஸ் ஏதாவது பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். பிக் பாஸ் பார்த்துருக்கீங்களா இல்லையா நீங்கள்?